Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் இப்போ ஒரு உலக சாதனையை படைத்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அது என்ன உலக அளவில் நாம் தமிழர் கட்சி சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரு ஆண் ஒரு பெண் என இரு மண்டல செயலாளர்கள் நியமனம். நாம் தமிழர் கட்சியில் நிர்வாகத்தில் பெண்களுக்கு சம வாய்ப்பு வழங்கப்படும் உலக அளவில் எந்த கட்சியும் செய்யாத சாதனை இது அப்படின்ற ஒரு செய்தி வந்து இப்போ மறுபடியும் போயிட்டு இருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே கொடுத்தாலுமே கூட மண்டல செயலாளர்களாக கூட ஒரு பெண் ஒரு ஆணை தான் வந்து போட்டிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. தொடர்ந்து சீமானவர்கள் வந்து இப்படி ஒரு சமத்துவத்தை வந்து தன் கட்சியில வந்து அவர் பண்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு சமத்துவத்தை ஒரு கட்சி பண்ணுமா? இப்ப பெண்களுக்கு ஆண்களுக்கு தான் முதல்ல கஷ்டம் வந்து பெண்கள் ஆண்கள் தான், அதுக்கப்புறம் சாதி மதம் எல்லாமே வரும். மொதல் பிரச்சனை உங்களுக்கு பெண்கள் தான் அப்படின்னும் போது மொதல் பிரச்சனை என்ன உனக்கு? ஆமா நீ வா, எல்லாரும் சம, எல்லாரும் ஒன்றா நில்லு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாதி அதெல்லாம் பார்க்க முடியாது, அதுக்கெல்லாம் டைம் இல்லவா, எந்தெந்த தொகுதியில எவன் நிற்கணும்லாம் கிடையாது. நல்ல ஆட்கள், நல்ல ஒரு நீ அந்த இடத்துல நல்ல வேலை சரியா உன்னை நல்லா மக்களுக்கு தெரியுதா, நீ வந்து நெல்லு அப்படின்றத சீமானவர்கள் ஒரு ஒரு வாட்டியும் பண்ணுவாரு. ஆனா இவங்களுக்கு இதெல்லாம் புரியாது இல்லையா? இவங்க வந்து இப்போ அந்த ஊர்ல எந்த சாதி அதிகமா இருக்கோ அந்த சாதிக்கு வந்து வாய்ப்புகள் கொடுப்பாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பெல்ட்டா நீ வந்து தருமபுரியா நீ ஒரு ஒன் இயர் நிறுத்து அப்படின்னு சீமானவர்களை வந்து நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது. சீமானவர்கள் அங்க பரவ நிறுத்துவேன் அப்படின்னு வந்து அவர் வந்து ஒரு பயங்கரமான கேம் விளையாடுவார். ஆனாலும் ஓட்டு வாங்குறாரு பாருங்க. அதுதான் சேஞ்ச். அப்படி இருக்கணும். இந்த பார்ட்டி சேஞ்ச் அப்படிலாம் கிடையாது, எவ்ரி திங் சேஞ்ச் அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானவர்கள் தான் சேஞ்சே நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் சீமானவர்கள் படைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் நம்ம அவரை ரொம்ப ஈஸியாக கடந்து போறோமோ அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.